அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு tamil இலக்கணத்தில் மூன்றாம் பருவத்தில் உள்ள இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி முதல் இரண்டு பருவங்கள் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ பார்க்காத நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, பார்த்துருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா பண்ணிவிடுங்க, தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ தாலுக் எஸ்ஐக்கான offline classes, online classes, test batch எல்லாம் போயிட்டுருக்கு, ஜாயின் பண்ணிங்க. ஸோ தேர்வு அறிவிப்பு வரதுக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் உள்ள போட்டியில் வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஸோ தீவிரமாக படிக்கணும், கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். அது தமிழாக இருந்தாலும் சரி, சயின்ஸாக இருந்தாலும் சரி, சைக்காலஜியாக இருந்தாலும் சரி, புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். புரிகிற வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. எந்த ஒரு விஷயமும் அப்படி தான். ஸோ இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. தமிழை பொறுத்தளவுக்கு கேட்க போகிற 10 கேள்விகளும் இலக்கணத்தை தான் கேட்க போகிறாங்க. ஸோ இந்த 10க்கு 10 நம்ம அடிக்கணும், அதுதான் முக்கியமானது. இது ஒரு வகையான சப்போர்ட் நமக்கு. நம்ம வெற்றியை உறுதி செய்ய போகிறதுல கேட்க போகிறதுலே ரொம்ப எளிமையான பகுதி அப்படின்னா தமிழில் கேட்க போகிற அந்த 10 கேள்வி தான். ரொம்ப எளிமையாக இருக்கும். எதிர்ச்சொல்லு, வேர்ச்சொல்லு, இலக்கண குறிப்பு, அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த 4 வகை சொற்கள்லேருந்து கொஸ்டின் வரும். வினாவாக்கியம், விடைக்கேற்ற வினா, அடுத்தது தவறான சொற்றொடர், சரியான சொற்றொடர், அந்த வல்லினம் மிகுற மாதிரி அதேமாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க. கொஸ்டின் ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் எல்லாருமே தப்பு பண்ணிவிடுவாங்க. பார்க்குறப்ப கொடுத்துருக்க ஆப்ஷன் 4மே கரெக்டாக இருக்க மாதிரியே இருக்கும். பொறுமையாக தெளிவாக அடித்தோம்னா 10க்கு 10 எடுத்துடலாம். நினச்சி பாருங்கள், ஒரு பார்ட்லேருந்து கேட்குற 10 கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம ஆன்சருக்கு செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வந்து 1 1 2 3 4 5ன்னு ஒரு வருஷத்தில் ஒரு பக்கத்து 5 5 கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கலாம். நம்ம செக் பண்ணுறப்ப 1 correct, 2 correct, 3 correct, 4 correct, 5 correct, அப்படி வருஷத்தில் 10 கரெக்டுன்னு வந்துருச்சு வச்சுன்னா அதிலே பாதி நம்ம வந்து பாஸ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற நமக்கு நம்பிக்கை வந்துடும். அதே அடிக்கிறப்ப 1 கரெக்டு, 2 தப்பு, 3 கரெக்டு, 4 தப்பு, இப்படி மாறி மாறி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஏன்னா இன்றைய 140க்கு நம்ம 125 எடுத்தாகணும். எடுத்தால் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். எஸ்ஏ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு pc பாஸ் பண்ணுறதுன்னு பார்த்தா pc அதுக்கு மேலே இருக்குது. அப்போ எஸ்ஏ நம்ம என்ன பண்ணிடலாம், பாஸ் பண்ணிடலாம். அந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்தியே ஆகணும். அதுக்கு வந்து நம்ம தெளிவாக புத்தகத்தை படிச்சே ஆகணும். ஸ்கூல் புக்கை படிக்காமல் நம்ம என்னென்ன பண்ணிவிடுவாது, எக்ஸாமுக்கு போயிடவே கூடாது. ஸோ பாருங்கள், 4 வகை சொற்கள். தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும். ஸோ அதை என்ன சொல்கிறோம், ஓரெழுத்து ஒரு மொழி. ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரும். இது என்னது, சொல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஓரெழுத்தும் பொருள் தர்றது என்னது, சொல். சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா பொருள் தரணும், அதான் முக்கியமானது. பொருள் தராது என்ன கிடையாது, சொல் கிடையாது. இப்போ பாருங்க, பூ, ஈ, மை, கல், கடல், தங்கம் எல்லாமே பொருள் தருது. இந்த சொற்களை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்னா பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்.
ஸோ வெர்பு நவுன்னு நம்ம பிரிப்போம்ல, அது போல தான். ஸோ இந்த தமிழில் உங்களுக்கு பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் தெரிஞ்சாதான் நீ இங்கிலீஷில் என்ன பண்ண முடியும், நவுன்னு வெர்பு அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஒரு பெயரை குறிக்கிறது என்னது? பெயர்ச்சொல். பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல், அதெல்லாம் என்னதான்? ஓடுதல்லாம் என்னது? ஓடுதல் அப்படிங்கிறது வேற, ஓடு அப்படிங்கிறது வேற. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் என்ன சொல்றது? ஒரு பெயரை குறிக்குதா, அது என்னது? பெயர் சொல். ஒரு வினையை குறிக்குது, ஒரு செயலை குறிக்குது அப்படின்னா அது என்னது? வினைச்சொல். வா, போ, எழுது, விளையாடு, ஓடு, பாடு, ஆடு அப்படின்னு சொல்றது என்னது? வினை, வெர்பு. அடுத்து பாருங்க, இடைச்சொல். இந்த பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வர்றதா என்னது? இடைச்சொல். இதனால என்ன பண்ண முடியாது? தனித்து இயங்க முடியாது. உம், மற்று, ஐ. இப்போ பாருங்க, இதில் பாருங்க, தந்தையும் தாயும், மற்றொருவர், திருக்குறளை, இதெல்லாம் என்னது? இடைச்சொல். ஸோ இந்த இடைச்சொல் கேட்கறதுலாம் வாய்ப்பு குறைவு தான். இந்த உரிச்சொல் தான் கேட்பாங்க. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் மிகுதிப்படுத்துறதுக்கு சிறந்ததுன்னு சொல்லலாம். அதை எப்படி சொல்றாங்க? சால சிறந்தது, ரொம்ப ரொம்ப சிறந்தது. நகரம், மாநகரம். ஸோ கேட்பாங்க, இலக்கண குறிப்பு கேட்பாங்க. மாநகரம் அப்படிங்கிறது என்னது? இலக்கண குறிப்பு தருக. உரிச்சொற்றொடர் அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? எழுதிங்க, மாநகரம் உரிச்சொற்றொடர் ரொம்ப முக்கியமானது. நிறையா வாட்டி கேட்டிருக்காங்க. மாநகரம் இலக்கண குறிப்பு தருக. என்ன ஆன்சரு? உரிச்சொற்றொடர். இது கேட்பாங்க, பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த பயன்படும் சொல் எதுன்னு கேட்பாங்க. எது? உரிச்சொல். கொஸ்டின்லாம் டஃப்பாக கேட்கணும், எப்படி வேணாலும் கேட்கலாம். ஆனால் இப்படிலாம் கேட்கறது கிடையாது. டேரெக்டாக கேட்பாங்க. மாநகரம் இலக்கண குறிப்பு தருக. என்ன இலக்கண குறிப்பு? அவ்வளோதான், மறந்துடக்கூடாது. அவ்வளோதான், ஒரு பாடமே மறந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. ஓர் ஊர் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்லணும்? ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்கள் பயன்படுகின்றது. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கங்க. இது வந்து எல்லாருமே தப்பு பண்ற இது இந்த இடம் தான். உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன் என்ன பண்ணோம்? ஓர். இப்போ பாருங்க, இது என்னது? இதில் ஊ என்னது? உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு ஆரம்பிக்கிற சொல்லுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்? ஓர். ஏ அப்படிங்கிறது என்னது? உயிரெழுத்து. என்ன பண்ணோம்? ஓர். அதே மற்ற இடத்துல என்ன போட்டிருக்காங்க? ஒரு. புரியுதா உங்களுக்கு? உயிர் மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி என்னது? ஒரு. ஏதாச்சும் ஒன்று ஞாபகம் வச்சுங்க. உயிரெழுத்துனா என்ன பண்ணோம்? ஓர். இது எக்ஸாம்பிள் கேட்ட கொஸ்டின் பார்த்துங்க. உயிரெழுத்துனா என்ன பண்ணோம்? ஓர். உயிரெழுத்துனா என்ன தெரியுங்களா? ஆனா அவனால் ஆரம்பிக்குது அப்படின்னா என்ன பண்ணோம்? ஓ போடணும். ஓர். ரெண்டுத்தும் ஒரே மணி தான். ஒரு ஏறினாலும் ஓர் ஏறினாலும் என்னதான்? ஒன்று தான். கவுண்டை பொறுத்தவரை ஒன்று தான். ஆனால் ஓரா ஒருவா. ஸோ உயிர்மை எழுத்துல என்ன பண்ணோம்? ஒரு நகரம், ஒரு கடல். சிம்பிளான விஷயம். என்ன சொல்லணும்னு புரியுதா? அடுத்தா பாருங்க, அகுது அது இதை எங்கே பயன்படுத்துறது? உயிரெழுத்துனா என்ன பண்ணோம்? அஃது. உயிரெழுத்து அஃது. உயிர்மை எழுத்து அப்படின்னா அது. பாருங்க, கீழே உள்ளதில் கரெக்டானதெல்லாம் சரியா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குற பாயிண்ட் விஷயம் இதெல்லாம். இதுதான் அப்படியே கொஷின் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. கீழ்கண்டவற்றில் சரியானது எது? அப்படியே கொஷினை மாற்றிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க? கீழ்கண்டவற்றில் ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க என்ன ஆன்சரு? இந்த வார்த்தையை பார்க்கணும், இந்த எழுத்தை பார்க்கணும். உயிரெழுத்தா என்ன பண்ணோம்? ஓர். புரிஞ்சுச்சா? குளம் உயிர்மை எழுத்து ஒரு குளம். உயிரெழுத்து ஓர். உயிர்மை எழுத்து ஒரு. உயிரெழுத்து அகுது. உயிர்மை எழுத்து அது. உயிரெழுத்து அகுது. புரிஞ்சுச்சா? புரிஞ்சுச்சா? ரொம்ப முக்கியமானது. இது எப்படி கொடுப்பாங்கன்னா, அது இது பார்க்கணும்ல. ஒரு அப்படிங்கிறது என்ன பண்ணோம்? ஓர். இது அப்படியே நாளாக மாற்றி எழுதலாம், அப்படிதானே? அது ஒரு இனிய பாடல், அகுது ஒரு இனிய பாடல், அகுது ஓர் இனிய பாடல், அகுது ஒரு இனிய பாடல். இது கீழ்கண்டவற்றில் சரியானது எது? எதை வச்சு சொல்றது? இதான் ஃபார்முலா. கணக்கை நம்ம எப்படி ஃபார்முலா போடுறோம், அதே மாதிரி இலக்கணத்தை நாம் என்ன பண்ணோம்? இது ஒரு ஃபார்முலா மாதிரி எடுத்துக்கணும். உயிரெழுத்துனா ஓர், உயிர்மை எழுத்துனா ஒரு, உயிரெழுத்துனா அகுது, உயிர்மை எழுத்துனா அது. இதை மட்டும் எழுதி வைங்க. இப்படி எழுதி வைங்க. உயிர் என்னது? ஓர். உயிரெழுத்து, உயிரெழுத்து உயிர்மை ஒரு.
அகுது அது, அவ்வளோதான். புரிஞ்சுச்சா? இதில் எத்தனை கொஸ்டின் இருக்கு? 4 கொஸ்டின் இருக்குது. எக்ஸாம்பில் அடிக்கடி கேட்குற கேள்வி, எல்லாரும் தப்பு பண்ணுற கேள்வி. கான்செப்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் இதை நம்ம இதை அடிக்க முடியும். அது இதுவன்று அப்படின்னு சொல்லலாமா? அது இதுவன்று சொல்லலாமா? அது மாதிரி சொல்லாமல் சொல்லக்கூடாதா? சொல்லுங்க, சொல்லாமல் சொல்லக்கூடாதா? ஏன்? இங்கே என்ன எழுத்து வந்திருக்கு? உயிரெழுத்து வந்தால் என்ன பண்ணோம்? அகுது. இதுதான் கான்செப்ட். ஒரு கொஸ்டின் போதும் நமக்கு. இன்னைக்கு இன்றைய நம்ம படித்ததுக்கெல்லாம் ஒரே ஒரு கொஸ்டின் இருந்தால் போதும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு கேள்வி படித்தா போதும். இதுதான் டார்கெட்டு. நம்ம டார்கெட் எப்படி? ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நம்ம படிச்சதுலேருந்து ஒரு கேள்வி வரணும். அந்த நாள் சக்ஸஸ்ஃபுல்லான டே. உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? கிட்டத்தட்ட 150 நாள் இருக்குன்னு வச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு கொஸ்டின் படித்தோம். அதேமாதிரி நம்ம செலக்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி படிக்கணும். கண்ணாமனா படிச்சுட்டு கூடாது. ஸோ அகர வரிசை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குமரன் அப்படிங்கிறது என்னது? பள்ளி. ஸோ நாட்டுப்பற்றுக்கு பாருங்கள், இங்கிலீஷ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னது? பேட்ரியாட்டிசம். யாராலையும் சொல்ல முடியாது. நாட்டுப்பற்று இங்கிலீஷில் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா தெரிஞ்சவங்க, இதை படித்தவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். கலைக்கூடம். ஸோ நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, மெய்யுணர்வு. ஓகே தானே? ஸோ பாருங்கள், இப்போ பெயர் சொல்ல பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? பெயர் சொல்னா என்ன, வினை சொல்னா என்ன, இடை சொல்னா என்ன, உரி சொல்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ இந்த பெயர் சொல்ல நிறையா வகைகள் இருக்கு. என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் பாருங்க, பெயர் சொல் 6 வகைப்படும். ஸோ நம்பர்ஸை பொறுத்தளவுக்கு கொஷின் வந்து உங்களுக்கு tamil எலிஜிபிள் தான் கேட்பாங்க. தலை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. என்னது? தலை எத்தனை வகைப்படும்? தலை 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 7 வகைப்படும். படித்தது இல்லையா? ஆகு பயிர் எத்தனை வகைப்படும்?
16 வகை.
ஆகு பயிர் 16 வகையா?
ஆமாம் சார், கொடுத்துருக்கிறது தான் சார் கம்மி. ஆனால் வகை வந்து 16.
சரி பாருங்க, பொருட்பெயர். ஒரு பொருளை பற்றி, ஒரு பொருளோட பெயரை குறிக்குதுன்னா அது என்னதான்? பெயர் சொல். ஒரு இடத்தை குறிக்குது அப்படின்னா அது என்னதான்? பெயர் சொல். ஒரு காலத்தை குறிக்குது அப்படின்னா அது என்னது? பெயர் சொல். அதில் ஒரு வகை. புரியுதா என்னென்ன? பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஒரு தொழிலை கொடுக்குறது என்னதான்? ஓடுதல் அப்படிங்கிறது என்னது? ஓடுதல் அப்படிங்கிறது என்னது? ஒரு தொழில். புரியுதா? அதுவும் என்னதான்? பெயர் சொல் தான், வினைச்சொல் கிடையாது. புரியுதா புரியலையா? பாடு அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல்.
புரியுதா புரியலையா? இப்போ பொருட்பெயர் பாருங்க. பொருட்களை குறிக்கிறது என்னது? மரம், செடி, மயில், பறவை, புத்தகம் எல்லாமே என்னதான்? பொருட்பெயர். இடப்பெயர் சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு இடப்பெயர். காலைப்பெயர் நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைப்பெயர் கண், காய், இலை, கிளை. இதை நோட் பண்ணி வச்சுங்க. கிளை, இலை இதெல்லாம் என்னது? சினைப்பெயர் கேட்பாங்க, இது கேட்பாங்க, சினைப்பெயர் கேட்பாங்க. நோட் பண்ணி வச்சுங்க. சினைப்பெயர் உறுப்புகள். பண்பு பெயர் இலக்கண குறிப்பில் பார்ப்போம் நம்ம, அது தனியாக பார்த்துக்கலாம். இப்பயும் தெரிஞ்சு வச்சுங்க. ஏதோட ஒரு பொருளுடைய பண்பை குறிக்குது, வட்டமாக இருக்கும், சதுரமாக இருக்கும், செம்மையாக இருக்கும், நல்லதாக இருக்கும் அப்படின்னு ஒரு பண்பை கேரக்டரை குறிச்சிச்சுன்னா அது பேர் என்னது? பண்பு பெயர், பண்பு தொகைன்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? பண்பு தொகையில் தனியாக படிப்போம். ஒரு பண்பை குறிச்சுன்னா அது பண்பு பெயர். தொகைனா நம்ம அடுத்து படிப்போம். தொழில் பெயர், தொழிலை குறிக்கிறது என்னது? தொழில் பெயர் தான். இந்த தொழில் பெயரும் ஒரு வகையான பெயர் சொல்லுதான். படித்தல், ஆடுதல், நடித்தல். நிறைய பேர் தப்பு. நடித்தல் அப்படிங்கிறது பெயர் சொல்லா வினை சொல்லா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? வினை சொல்லுன்னு சொல்லிடுவாங்க. அது என்னது? பெயர் சொல். புரியுதா? பெயர் சொல்ல ஆறு வகை, அது ஒரு வகையான தொழில் பெயர். இப்போ பாருங்க, புத்தகம் அப்படிங்கிறது என்னது? இந்த இதை பார்க்காதீங்க. புத்தகம் அப்படிங்கிறது என்னது? பொருள். பள்ளி அப்படிங்கிறது என்னது? மாலை அப்படிங்கிறது என்னது? தலை அப்படிங்கிறது என்னது? இனிமை அப்படிங்கிறது என்னது? ஆடுதல் அப்படிங்கிறது என்னது? புரிஞ்சிச்சா? ஸோ இதில் கொஷின் கேட்கறது வாய்ப்பு குறைவு தான். அதாவது தொழில் பெயரில் கேட்பாங்க, நல்லா தெரிஞ்சு. தொழில் பெயரில் படித்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் இது கிடையாது. இல்லுன்னு தல் அப்படின்னு முடிஞ்சால் அது தொழில் பெயர். என்னது? தல். இதுதான் கான்செப்ட் அப்படிங்கிறது. இன்னொரு கான்செப்ட் இருக்குது. படித்தல், ஆடுதல், ஓடுதல், பெறுதல். தல்லுன்னு முடிஞ்சால் அது என்னது சொல்லுங்க, வாய்த்தான் சொல்லுங்க, என்னது? தொழில் பெயர். ஞாபகம் வச்சு, இதான் கீ பாயிண்ட். எங்கெல்லாம் இப்போ இலக்கண குறிப்பில் திடீர்னு கேட்குறாங்க ஆடுதல் இலக்கண குறிப்பு தருக, அதில் பெயர் சொல்லி இருக்காது. என்ன இருக்காது? இருக்காது. என்னதான் இருக்கும்? தொழில் பெயர், காலப்பெயர், பொருட்பெயர், பண்புத்தொகை, எண்ணுமே அப்படின்னு இருக்கும். ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கிட்டே வரணும், அதான் முக்கியமானது. நான் நடத்திட்டு போயிட்டே இருப்பேன், பார்த்து தான் நான் நடத்துகிறேன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் புரிஞ்சிக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புக்கே பார்க்காம கொஷின் கேட்டால் சொல்லணும் அளவுக்கு அப்சர்வ் பண்ணணும். அதான் கான்சன்ட்ரேஷன் பவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட் இது. ஸோ ஆதி காலத்தில் பொருள்களுடைய பெயர்கள்லாம் எப்படி வச்சாங்க நமக்கு தெரியுமா? அப்போ நமக்கு தெரியாது. எப்படி மலைங்கிறோம், ஆறுங்கிறோம், சூரியனுங்கிறோம், இதுக்கெல்லாம் ஏதாச்சும் காரணம் இருக்கா, இல்லை எப்படி பேர் வச்சாங்க? அதை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. பெயர்களை எப்படி பிரிக்கிறாங்க?
ஒன்று இடுகுறி பெயர், இன்னொன்று காரண பெயர். என்ன பேர்? இடுகுறி பெயர். அதனால் இடுகுறி பெயர் காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினா அதுக்கு பேர் என்னது? சம்பந்தமே இல்லாமல் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இடுகுறி பெயர். மண் அதுக்கு அது காரணம் இருக்கா? இருக்காது. மரம் காரணம் இருக்கா? இருக்காது. காற்று காரணம் இருக்கா? இருக்காது. ஓகேவா? இதுதான் அது இடுகுறி பெயர். இதில் ரெண்டு வகை இருக்கு. என்ன இருக்கு? இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறியில் எத்தனை பேர் இருக்கு? அது என்ன சார் பொது பெயர் சிறப்பு பெயர் அப்படின்னா, பொதுனா பொதுவாக சொல்றது. ஆறுன்னு சொல்றோம். ஆறுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா? இல்லை. அப்போ ஆறுங்கிறது என்னது? பொது பெயர். அதே காவிரி ஆறுன்னு சொல்றோம், அது என்னது? சிறப்பு பெயர். ஃபர்ஸ்ட் ஆறுங்கிறது இடுகுறி பெயர், அது நிறைய ஆறுங்கிறது தான் இடுகுறி பொது பெயர். அதில் பர்டிகுலராக ஒரு விஷயத்தை சொல்கிறோம், காவிரி ஆறுன்னு சொல்கிறோம். அப்போ இது என்னது? ஆறுங்கிறது இடுகுறி பெயர். அதில் பர்டிகுலராக ஆறுன்னு சொல்கிறப்ப அது என்னது? இடகுறி சிறப்பு பெயர். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? பாருங்க, மரம் அப்படின்னு சொன்னால் அது இடுகுறி பெயர், இடுகுறி பொது பெயர். அதே ஆலமரம் சொல்கிறோம் அப்படின்னு என்னது?
இடுகுறி சிறப்பு பெயர்.
புரிஞ்சுச்சா? ஈஸி தான் அது. இடுகுறி பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து பாருங்க, காரண பெயர். காரணத்தோட வச்சிருக்காங்க, 4 கால் இருக்கு, அதனால நாற்காலி காரண பெயர். கருப்பா இருக்கு பலகை, அதனால கரும்பலகை காரண பெயர். அது ரெண்டு கேரக்டர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். பாருங்க, பறவை அப்படிங்கிறது பறக்கிறதால அதுக்கு பறவைன்னு பேர் வச்சிருக்காங்க. அது வந்து சம்மந்தம்லாம் வச்ச பேர் கிடையாது. அப்போ பறவைங்கிறது என்ன பேர்? காரண பெயர். அது காரண பெயரா இடுகுறி பெயரான்னு பார்க்குறப்ப அது காரண பெயர். அது பொதுவாக சொல்கிறதால காரண பொது பெயர். இப்போ கிளி அப்படின்னு சொல்கிறோம், இப்போ என்னது? பொதுவான பேர் தான், இடுகுறி பெயரான்னு சொல்ல முடியாது நம்ம. அது ஒரு பறவையில் ஒரு வகை. அதே மரங்கொத்தி பறவைன்னு சொல்கிறோம், என்ன பறவை? இப்போ என்னது? காரண சிறப்பு பெயர். அவ்வளோதான் விஷயம். புரிஞ்சுச்சா? காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களும் ஒன்றை மட்டும் சிறப்பாக, அதான் விஷயம், ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர். வளையல் என்னது பாருங்க, வளையல் பாருங்க. நம்ம அது வந்து வளையலை வந்து பொது காரண பொது பெயரில் சொல்லிடுவோம். ஆனால் வளையலுங்கிறது என்னது? காரண சிறப்பு பெயர். என்ன சொல்றேன்னு புரியுதா? புரியுதா புரியலையா? புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத கொஸ்டின் கேட்பாங்க, அவ்வளோதான். எல்லாரும் தப்பு. வளையல் கேட்டாங்க அப்படின்னா எல்லாரும் எல்லாம் ஆன்சர் பண்ணுவாங்க அப்படின்னா காரண பொதுப்பெயர்னு அடிப்பாங்க. ஆனால் காரண பொதுப்பெயர் கிடையாது, அது என்னது? காரண சிறப்பு பெயர். அவ்வளோதான், பாடம் முடிஞ்சிச்சு. ஓகே தானே?
இப்போ போட்டுருக்காங்க பாருங்க, சொற்கள் எவ்வகை பெயர்கள் அப்படின்னு எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கைகள் அப்படிங்கிறது என்னது?
சினைப்பெயர்.
சினைப்பெயர். அடைதல் அப்படிங்கிறது என்னது?
தொழிற்பெயர்.
தொழில் பெயர். அப்படின்னா என்ன சொல்லலாம்? பெயர் சொல் அப்படின்னு சொல்லலாம். சொல்லலாம்ல? தெருவில் இடப்பெயர். பாரதியார்
பெயர். பெயர்.
பெயர் சொல். மாலை
காலப்பெயர்.
அன்பு பண்பு.
பண்பு பெயர்.
ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுமாரி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நம்மளை மயங்கொலி பார்த்தோம்ல, மயங்கொலிக்கு பார்த்தோம்னா ஒரே மாதிரி என்னது? அறம் அப்படின்னா என்னது? அறம் என்ன? இதில் அறம்னா நல்ல பண்பு அப்படிங்கிறது எது?
ரெண்டாவது.
அறக்கட்டளை. அறம்னா அறக்கிறது. மனம்னா மனது.
மனது.
மனம்னா
வாசனை.
ஆறுனா நதி, ஆறுனா எண். திங்கள்னா
கிழமை.
இருபொருள் சொல்லியிருக்காங்க. திங்கள்னா என்னது?
மதி.
கிழமை, மாதம், நிலவு. ஓடுனா ஓடு, ஓடுதல், ஓடு, வீட்டு ஓடு. நகை, சிரித்தல், நகை, நகை. இதுமாதிரி நிறையா படித்து வச்சுக்கணும் நம்ம. அறக்கட்டளை, ட்ரஸ்ட்டு, தன்னார்வலர், volunteer, junior red cross, scout guides, social worker. அதனால பெருசாக ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இன்னும் இருக்கா இலக்கணம்?
இன்னொரு டேம் இருக்கு.
அணி இலக்கணம். என்னது? அணி இலக்கணம். ஸோ அணி இலக்கணத்தில் இங்கே உள்ள அணிலேருந்து கொஸ்டின் வராது, வாய்ப்பு வந்து குறைவு தான். என்னது? இந்த ஆறாவது புக்கில் உள்ள அணிலேருந்து வராது. ஸோ அதிகபட்சம் கேட்டாங்க அப்படின்னா வேற்றுமை அணி, சொல் பொருள் பின்வரும் நிலை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலைன்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் தான் கொஸ்டின் கேட்பாங்க. அது ரொம்ப ஈஸியானது, நம்ம அதை பார்த்து பார்த்துக்கலாம். ஸோ அணினா என்ன தெரிஞ்சு வச்சுங்க? அழகு. என்னது? அழகு. ஸோ இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி ரெண்டு கொடுத்துருக்காங்க புக்கில், அதை நம்ம தெரிஞ்சுப்போம். இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா இயல்பை உள்ளதை உள்ளது போல அழகுடன் கூறுவதா என்னது? இயல்பு நவிற்சி அணி. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு சொல்லி பாருங்க, சூப்பராக பாருங்க. அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி, அப்படியே சொல்லியிருக்காரு. இது சும்மா இது வந்து tnpsc யில் படித்தா தெரிஞ்சு வச்சுக்கலாம். இது மாதிரி சொன்னது யார்? கவிமணி தேசிக விநாயகர். இதுமாதிரி தோட்டத்தில் மீது வெள்ளை பசு அப்படிங்கிற பாடலில் வந்து அணி என்னன்னா என்ன சொல்லணும்?
இயல்பு நவிற்சி அணி. அதை வந்து இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க? தன்மை நவிற்சி அணி. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு, நோட் பண்ணி வச்சுங்க. எந்த அணியை தன்மை நவிற்சி அணி அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னா எந்த அணி? இயல்பு நவிற்சி. அடுத்து பாருங்க, உயர்வு நவிற்சி அணி. உயர்வுபடுத்தி இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூடுவது என்னது? உயர்வு நவிற்சி அணி. குளிநீரில் குளித்தால் கூதல் அடிக்குமென்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்குமென்று, ஆகாச கங்கை அனல் உரைக்குமென்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. யார் பாடினது? அவ்வளோதான். ஆறாவது tamil இலக்கணம் முடிந்து விட்டது. எளிமையாக தானே இருக்குது, கான்செப்ட் புரியுதுல நமக்கு. திரும்ப ஒரு அடி நீங்கள் படிக்கணும், 2 மணி நேரம் கூட படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறாவது tamil இலக்கணத்தை என்ன பண்ணுங்க, நீங்கள் 2 மணி நேரம் ஆறாவது tamil இலக்கணத்தை வந்து படித்து பாருங்களேன். அதுக்கப்புறம் அந்த புக்கில் என்ன இருக்காது, ஒன்றுமே கிடையாது. நம்ம படிக்கிறதே கிடையாது. கொஞ்ச நேரம் படிப்போம், மறுபடியும் மூடி வைப்போம், மறுபடியும் படிப்போம், மூடி வைப்போம். டெஸ்ட் எழுதுறது கிடையாது, ரிவிஷன் பண்ணுறது கிடையாது, டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது, எழுதி பார்க்கறது கிடையாது. இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதால தான் நமக்கு வெற்றி வந்து தள்ளி போகுது. என்ன ஆகுது? ஒரு மார்க்கில் 2 மார்க்கில் 3 மார்க் தள்ளி போகுது. இதெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா நீ ஒரு வெற்றியாளர், அவ்வளோதான். ஓகேவா? நம்முடைய வெற்றியை நம்ம நானே நினச்சாதான் என் வெற்றியை என்ன பண்ண முடியும், தடுக்க முடியும். நீங்கள் வேலைக்கு போகாத தடுக்கிறது யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வேலைக்கு போகிறதும் போகாமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. தொடர்ச்சியாக படிக்கிறோம், தீவிரமாக படிக்கணும், டெஸ்ட் எழுதணும், டிஸ்கஷன் பண்ணணும், இது சம்மந்தமாக யோசிச்சுட்டே இருக்கணும். குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நீங்கள் படிக்கிறதே எது என்னவா இருக்காது, எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் என்ன தான் ரிவிஷன் தான். ஓகே தானே? தொடர்ச்சியாக படிங்க. ariyanai police academy சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.